அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. எந்நாளும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக நாம் ஜீவிப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ஒன்று நாளாகமம் ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பது வரை வாசிக்கப் போகிறோம். ஒன்று நாளாகமம் ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பது வரை. இசாக்கருடைய குமாரர் தோலா, பூவா, யசுப், சிப்ரோ சிம்ரோன் என்னும் நாலு பேர். தோலாவின் குமாரர் ஊசி, ரெப்பாயா, எரியேல், யக்மாயி, இப்சாம், சாமுவேல் என்பவர்கள். தோலாவுக்கு பிறந்த இவர்கள் தங்கள் பிதாக்கள் வம்சத் தலைவரும் தங்கள் சந்ததிகளில் பராக்கிரமசாலிகளுமாய் இருந்தார்கள். தாவீதின் நாட்களில் அவர்கள் தொகை இருபதினாயிரத்து அறுநூறு பேராயிருந்தது. ஊசியின் குமாரரில் ஒருவன் இஸ்ரே இஸ்ராக்கியா. இஸ்ராக்கியாவின் குமாரர் மிகேயேல், ஒபாதியா, யோவேல், இஷியா என்பவர்கள். இவர்கள் ஐந்து பேரும் தலைவராய் இருந்தார்கள். அவர்கள் பிதாக்கள் வம்சத்தாரான அவர்கள் சந்ததிகளில் யுத்த மனுஷரான கூட்டங்கள் முப்பதாய் முப்பத் முப்பத்தாறாயிரம் பேர் அவர்களோடு இருந்தார்கள். அவர்களுக்கு அநேகம் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் இருந்தார்கள். இசாக்கருடைய மற்ற எல்லா வம்சங்களிலும் அவர்களுக்கு சகோதரரான பராக்கிரமசாலிகள் தங்கள் வம்ச அட்டவணைகளின்படியெல்லாம் எண்பத்தேழாயிரம் பேராய் இருந்தார்கள். பெஞ்சமின் குமாரர் பேலா, பேகேர், எதியேல் என்னும் மூன்று பேர். பேலாவின் குமாரர் எஸ்போன், ஊசி, உசியேல், எரிமோத், இரி என்பவர்கள். இவர்கள் தங்கள் பிதாக்களின் வம்சத்தில் பராக்கிரமசாலிகளான ஐந்து தலைவராய் இருந்தார்கள். இவர்கள் வம்ச அட்டவணைக்குள்ளானவர்கள் இருபதினாயிரத்து முன் முப்பத்து நாலு பேர். பேகேரின் குமாரர் செமீரா, யோவாஸ், எலியேசர், எலியோனா, உம்ரி, எரிமோத், அபியா, அனதோத், அலமேத் என்பவர்கள். இவர்கள் எல்லாரும் பேகேரின் குமாரர். தங்கள் பிதாக்களின் வம்ச தலைவராகிய அவர்கள் சந்ததிகளில் அட்டவணைகளில் அட்டவணைகளுக்குள்ளான பராக்கிரமசாலிகள் இருபதனாயிரத்தி இருநூறு பேர். எதியேலின் குமாரரில் ஒருவன் பில்கான். பில்கானின் குமாரர் ஏயூஸ், பெஞ்சமின் பெஞ்சமின் ஏகூத், கெனானா, செத்தான், தர்ஷி, அகிஷாக்கார் என்பவர்கள். எதியேலின் குமாரனா குமாரராகிய இவர்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்கள் வம்சத்தாரில் தலைவராயிருந்தார்கள். இவர்கள் யுத்தத்திற்கு போகத்தக்க சேவகரான பராக்கிரமசாலிகள் பதினேழாயிரத்து இருநூறு பேர்.
சூப்பிம், ஊப்பிம். ஈரின் குமாரர் ஊசிம் ஆகேரின் குமாரரில் ஒருவன். நப்தலியின் குமாரனான பில்காளின் பேரன்மார் யெதியேல், கூனி, எத்சேர், சல்லூம் என்பவர்கள். மனாசேயின் புத்திரரில் ஒருவன் குலஸ்திரீயினிடத்தில் பிறந்த அஸ்ரியேல். அவன் மறுமனையாட்டியாகிய அராமிய ஸ்திரீயினிடத்தில் கிலெயாத்தின் தகப்பனாகிய மாகீர் பிறந்தான். மாகீர் மாக்காள் என்னும் பேருள்ள உப்பிம், சூப்பிம் என்பவர்களின் சகோதரியை விவாகம்பண்ணினான். மனாசேயின் இரண்டாம் குமாரன் செலோப்பியாத். செலோப்பியாத்திற்குக் குமாரத்திகள் இருந்தார்கள். மாகீரின் பெண்ஜாதியாகிய மாக்காள் ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்குப் பேரேஸ் என்று பெயரிட்டான். இவன் சகோதரன் பேர் சேரேஸ். இவனுடைய குமாரர் ஊலாம், ரேகேம் என்பவர்கள். ஊலாமின் குமாரரில் ஒருவன் பேதான். அவர் இவர்கள் மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்குப் பிறந்த கிலெயாத் புத்திரர். இவன் சகோதரியாகிய அம்மோலெகேத் இஸ்கோதையும் அபியேசரையும் மகலாவையும் பெற்றாள். செபித்தாவின் குமாரர் அகியான், சேகேம், லிக்கே, அனியாம் என்பவர்கள். எப்பிராயீம் குமாரரில் ஒருவன் சுத்லாக். இவனுடைய குமாரன் பேரேத். இவனுடைய குமாரன் தாகாத். இவனுடைய குமாரன் ஏலாத்தா. இவனுடைய குமாரன் தாகாத். இவனுடைய குமாரன் சாபாத். இவனுடைய குமாரர் சுத்தலேக் சுத்தலாக், எத்சேர், எலியாத். இவர்கள் தேசத்தில் பிறந்த காத்தூருடைய ஆடு மாடுகளை பிடிக்கப் போனபடியினால் அவர்கள் இவர்களை கொன்று போட்டார்கள். அவர்கள் தகப்பனாகிய எப்பிராயீம் அநேக நாள் துக்கம் கொண்டாடுகையில் அவன் சகோதரர் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தார்கள். பின்பு அவன் தன் பெண் ஜாதியானிடத்தில் பிரவேசித்ததினால் அவள் கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெற்றாள். அவன் தன் குடும்பத்திற்கு தீங்கு உண்டானதினால் இவனுக்கு பெரியா என்று பெயரிட்டான். இவனுடைய குமாரத்தியாகிய சேராள் கீழ்ப்புறமும் மேற்புறமுமான பெத்தோரோனையும் ஊசேன் சேராவையும் கட்டினா கட்டினவள். அவனுடைய குமாரர் ரேப்பாக், ரேசேப் என்பவர்கள். இவனுடைய குமாரர் தேலாக். இவனுடைய குமாரன் தாகான். இவனுடைய குமாரன் லாதான். இவனுடைய குமாரன் அமியூத். இவனுடைய குமாரன் எலிஷாமா. இவனுடைய குமாரன் நூன். இவனுடைய குமாரன் யோசுவா. அவர்களுடைய காணியாட்சியும் வாசஸ்தலங்களும் கிழக்கே இருக்கிற நாரானும் மேற்கே இருக்கிற கேசேரும் அவன் அதன் கிராமங்களும் பெத்தேலும் அதன் கிராமங்களும் சீக்கேமும் அதன் கிராமங்களும் காசா மட்டுமல்ல அதன் கிராமங்களும் மனாசே புத்திரனின் பக்கத்திலே பெத்சேயேனும் அதன் கிராமங்களும் தானாகும் அதன் கிராமங்களும் மெகியோ மெகிதோவும் அதன் கிராமங்களும் தோரும் அதன் கிராமங்களுமே. இவ்விடங்களில் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் புத்திரர் குடியிருந்தார்கள். ஆசேரின் குமாரர் இம்னா, இஷ்வா, இஸ்லி, பெரியா என்பவர்கள். இவர்கள் சகோதரி சேராள். பெரியாமின் குமாரர் ஏபேர், மல்கியேல் என்பவர்கள். இவன் பிர்சாத்தின் தகப்பன். ஏபேர் யப்லேத்தையும் சோமேரையும் ஓத்தாமையும் இவர்கள் சகோதரியாகிய சூக்காலையும் பெற்றாள். யப்லேத்தின் குமாரர் பாசாக், பிம்மால், அஸ்வாத் என்பவர்கள். இவர்களே யப்லேத்தின் குமாரர். சோமேரின் குமாரர் ஆகி, ரோகா, எகுபா, ஆராம் என்பவர்கள். அவன் சகோதரனாகிய ஏலேமின் குமாரர் சோபாக், இம்னா, சேலேத்ஸ், ஆமாஸ் என்பவர்கள். சோபாக்கின் குமாரர் சூவாக், அர்னேப்பர், சூக்கால், பேரி, இம்ரா, பேசேர், ஓத், சம்மா, சில்சா, இத்ரான், பேரா என்பவர்கள். எத்திய எத்தேரின் குமாரர் எப்னு, பிஸ்பா, ஆரா என்பவர்கள். உல்லாவின் குமாரர் ஆராக், அன்னியேல், ரிட்சியா என்பவர்கள். ஆசேரின் புத்திரராகிய இவர்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்களின் வம்சத் தலைவரும் தெரிந்து கொள்ளப்பட்ட பராக்கிரமசாலிகளும் பிரபுகளின் தலைவருமாய் இருந்தார்கள். அவர்கள் வம்ச அட்டவணைகளின் யுத்தத்திற்கு போக போகத்தக்க சேவகரின் இலக்கம் இருபதாயிரம் பேர். ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம். மறுபடியுமாக வம்சாவளியை குறிக்கக்கூடிய அதிகாரத்தை நாம் இங்க பார்க்கிறோம். முதலாவதாக இசாக்கருடைய வம்சாவளியை நாம் பார்க்கிறோம். இசாக்கர். இந்த இசாக்கருடைய வம்சாவளி, இவருக்கு நான்கு பிள்ளைகள். இவர்கள் மிகவும் எனது வல்ல யுத்த வீரர்களாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஏறக்குறைய இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் மற்றும் ஊர்சியின் சன்னதியிலிருந்து ஏறக்குறைய தோலாவின் சன்னதியிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரு, ஊசியின் சன்னதியிலிருந்து சந்ததியிலிருந்து முப்பத்தாறாயிரம் பேரு. இப்படியாக இவர்கள் குடும்பம் மிகவும் பலத்த குடும்பமாக இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். ஆனால் ஒரு சில வேத ஆராய்ச்சி ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இது வந்து இவ்வளவு ஒரு பெரிய குடும்பமாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. மேபி இதோடைய வார்த்தைகள், ஏன்னா முப்பத்தாறாயிரம் போர் வீரர்கள் ஒரே வம்சத்துல இருப்பது ஆஹ் கொஞ்சம் சாத்தியமற்றதாக இருந்திருக்கலாம். அதே போல பன்னிரண்டு கோத்திரங்களை ஒரு கோத்திரமே ஏறக்குறைய இந்த கோத்திரத்துல கணக்கெடுப்பின் பார்த்தா இசாக்கர் கோத்திரத்துல மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு பேரு இருக்கிறது ஒரு சாத்தியமற்ற ஒரு காரியமா இருக்கிறான் அந்த யுத்த வீரர்கள்.
ஏலேப் என்று பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆயிரம் என்று நான் பைபிள் கமெண்ட்ரியில சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை உங்களுக்காக நான் படிக்கிறேன். ஒரு நிமிடம். ஓகே, நான் படிக்கிறேன் கேளுங்க. For Israel and his four sons, even with many wives, to have thirty-six warriors seems unlikely, as does the total, uh, verses two to five uh, of one hundred forty-five thousand six hundred for just one tribe of the twelve. This appeared to be the first of nine passages in Chronicles where Elip thousand might be better inter- interpreted as Elep chief. Elip என்பது அந்த என்னது எபிரேய வார்த்தை என்று நான் நினைக்கிறேன். அதுல ஆயிரம் என்று சொல்றதை காட்டிலும் அங்க வந்து ஏலப் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அது வந்து என்னது தலைவர்கள் என்ற மொழியாக்கமாக இருந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஸோ அங்க அந்த ஒரு ஈல் ஏ ஏலப் ஈலப் என்று பயன்படுத்துறது வந்து ஏலப் என்று பயன்படுத்த ஏலப் என்று பயன்படுத்துவதற்கு ஈலப் என்று பயன்படுத்தியிருக்கலாம். ஈலப் என்றால் ஆயிரத்தை குறிக்கிறதாகவும் ஏலப் என்றால் தலைவர்களை குறிக்கிறதாகவும் இருந்திருக்கும். அதனால அந்த பகுதி வந்து ஒரு ஆராய்ச்சியுடைய பகுதியாகவே கருதப்படுகிறது. இந்த வம்சத்துல இவ்வளவு பேர் யுத்த வீரர்களாக இருந்தார்களா என்று. அடுத்தது பாத்தீங்கன்னா பெஞ்சமின் சந்ததி. பெஞ்சமின் சந்ததி இவர்களுக்கு இந்த பெஞ்சமினுக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள். பேலா, பெகேர் மற்றும் எதியேல் என்று. ஆஹ் இங்கே நீங்க பாத்தீங்கன்னா பேலாவுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு யுத்த வீரர்கள் இருந்தார்கள். பேகேருக்கு இருபதாயிரத்தி இருநூறு யுத்த வீரர்கள் இருந்தார்கள். எதியேலுக்கு பதினேழாயிரத்தி இருநூறு யுத்த வீரர்கள், மொத்தம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு யுத்த வீரர்கள் இருந்ததாக இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நப்தலி கோத்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் அவர்களை குறித்து அதிகமாக பேசப்படல, மிகவும் ஒரு குறைவான ஒரு ஒரே ஒரு வசனம் தான் நப்தலி குடும்பத்தை பத்தி. நப்தலின் குமாரனான பில்காலின் பேரன் யதியேல், கூனி, எட்சேர், சொல்லும் என்பவர்கள். அவ்வளவுதான். நப்தலி ஒரே ஒரு வசனம் மாத்திரம்தான் நப்தலி குடும்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா மனேசேயின் சந்ததியை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதே போல மனேசேயின் சந்ததியில இந்த மனேஷின் கோத்திரம் வந்து பெண் ஜாதிகளை குறித்து இங்க பேசப்பட்டிருக்கிறது. அதாவது பெண் பிள்ளைகளை ஆஹ் குறித்து பேசப்பட்டிருக்கிறது. இந்த மனேசே கோத்திரம் மற்ற கோத்திரத்தோட ஆஹ் சம்பந்தம் கலந்து ஆஹ் ஒன்றிணைந்ததுனால இவர்களுடைய வம்சாவளி நிறைவாக இங்க குறிப்பிடப்படவில்லை என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக எப்பிராயிம் சந்ததியை குறித்து நாம் இங்க பார்க்கிறோம். எப்பிராயிம் சந்ததியும் ஆஹ் எப்பிராயிமுக்கு மூன்று மகன்கள் முதலாவது இருந்தார்கள். அவர்களை காத்தின் ஜனங்கள் கொன்னுட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா எதனால கொன்னாங்கன்னா, ஆஹ் ஆஹ் ஆடு மாடுகளை பிடிக்க போகும் பொழுது கொன்னுட்டாங்க காத்துடைய ஜனம். அதனால அவங்க அப்பா துக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்க பொழுது அப்புறம் பிற்பாடு இன்னொரு மகன் பிறக்கிறான். அதிலிருந்து அவர்களுடைய வம்சம் ஆரம்பிப்பதாக நாம் பார்க்கிறோம். அந்த மகன் பேரு பெரியா. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவரை இங்கேயும் இவருடைய மகள்களை குறித்து நாம் பார்க்கிறோம். பெரியாவுடைய பிள்ளைகள் குமார்த்திகளை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆஹ் அவர்கள் கட்டின பட்டணங்களை குறித்தும் நாம் இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அசேகேரின் ஆசேரின் குமாரர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இவருக்கு ஏறக்குறைய நான்கு பிள்ளைகள், இம்னா, இஷாவா, இஷி, பெரியா என்று பார்க்கிறோம். அவர்களின் சகோதரி ஒரு பெண் பிள்ளையை நம்ம பார்க்கிறோம், சேரா. ஒரு பெண் பிள்ளையை குறித்தும் நாம் பார்க்கிறோம், சேராள் என்று பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் இராணுவ வலி வலிமை எப்படி இருந்தது அந்த சந்ததிகளுக்குள்ள, அவர்களுடைய தொகை என்னவென்று நாம் பார்த்தோம். அதே போல பெண் பிள்ளைகள் அவர்களுடைய சந்ததியை குறித்து நாம் பார்க்கிறோம். முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில ஆஹ் சந்ததிகள்ல கோத்திரத்துல பெண் பிள்ளைகளை குறித்து நாம் பார்க்கலாம். ஆனா இந்த அதிகாரத்துல பெண் பிள்ளைகளை குறித்து நாம் பார்க்கிறோம்.
ஆஹ் இவர்கள் கட்டிய பட்டணங்களை குறித்தும் நாம் பார்க்கிறோம். இது என்னத்தை சொல்லுகிறதுனா, ஆஹ் பெண் பிள்ளைகளை கொண்டும் தேவன் ஒரு சில காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை இங்க நாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய நிலப்பகுதியை, இவர்கள் வாழ்ந்த இடங்களை குறிக்கிறது. அது எதற்காக இங்க எழுதப்பட்டிருக்கிறதுனா, தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்த பண்ணின அந்த இடத்திற்கு அவர்களை கொண்டு வந்து சேர்த்து அவர்களுடைய சுதந்திரத்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தார் என்பதை குறிக்கும் வண்ணமாக இங்க போடப்பட்டிருக்கு. இந்த அதிகாரம் பொதுவாக எதை நாம் சுட்டி காட்டுகிறது என்றால், தேவனுடைய ஜனங்கள் எப்படி பெருகினார்கள், அவர்களுக்கு எப்படி போர் வீரர்கள் எழும்பினார்கள், அந்த போர் வீரர்களை கொண்டு ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் எப்படி இஸ்ரவேலை காத்தார் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இதை பார்த்தோன்னா, தான் கோத்திரத்தை குறித்து நாம் கொஞ்சம் பார்க்கல. இது எதுக்காகன்னு தெரியல. மேபி தான் கோத்திரத்தின் அந்த ஒரு வம்சாவளியை இந்த இடத்துல நாம் பார்க்காதனால வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, தான் கோத்திரம் மிகவும் ஒரு விக்கிர ஆராதனை. நான் படிக்கிறேன். தானின் கோத்திரம் தங்களது அருவருப்பான விக்கிர ஆராதனையினால் அவமானத்திற்கும் வெறுக்கத்தக்க நினைவாகவும் ஆனது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தான் கோத்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு விக்கிர ஆராதனை கொண்ட ஒரு கோத்திரமாக இவர்கள் ஆனார்கள். அதனால ஆஹ் அவர்களை குறித்து இங்க பேசப்படலை என்று நாம் பார்க்கிறோம். ஆஹ் அதே போல ஒரு சில சந்ததியோடைய யூனிக்னஸ் மட்டும் நம்ம பார்த்தா, எப்பிராயீம் வந்து செல்வத்தாலும் ஆற்றத்தாலும் வீரத்தாலும் புகழ் பெற்றவர்களாம். செல்வத்தாலும் ஆற்றலாலும் வீரத்தாலும் புகழ் பெற்றவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் அகந்தையுடையவர்களாகவும் பெருமை சண்டையை விரும்பக்கூடியவர்களாகவும் இருந்தாங்களாம். இப்படியாக அவர்கள் செல்வம், ஆற்றல், வீரம் இருந்தனால அவர்களுக்குள்ள அகந்தை இருந்தது, பெருமை இருந்தது, சண்டை பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள்னு நம்ம பார்க்கிறோம். அதே போல அசகேரின் மகள்கள் மிகவும் அழகா இருந்தாங்களாம். அந்த அந்த மகள்கள் வந்து ராஜாவோடு அல்லது ஆசாரியர்களோடு திருமணம் செய்து கொள்ளப்பட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியாக இந்த அதிகாரம் ஜீனியாலஜி சந்ததிகளை குறித்து நாம் பார்த்தாலும் இன்னும் ஒரு சில ஆழமான ஒரு காரியங்களை குறித்து பார்த்தா அவர்களை குறித்து கர்த்தர் ஒவ்வொரு ஆஸ்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இன்றைய நாளில நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பாவங்கள் குற்றக்குறைகளை மன்னித்து ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். இந்த பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமேன். கர்த்தர் ஒவ்வொரு ஆஸ்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க.